சாலை பாதுகாப்பில் அக்கறையுள்ளோரே வணக்கம். சாலையை படியுங்கள். பொலார்ட்ஸ். பொலார்டுகள் நடைபாதையில் வாகனங்கள் நிறுத்தப்படுவதை தடுக்க நிறுவப்பட்டிருக்கும் தூண்களுக்கு பொலார்டுகள் என்று பெயர். பொலார்டுகள் அவற்றின் தேவையை பொறுத்து கிட்டத்தட்ட எந்த பொருளிலிருந்தும் தயாரிக்கப்படலாம். ஆனால் மிகவும் பொதுவான பொருட்கள் உலோகம், கல், சிமெண்ட் அல்லது பிளாஸ்டிக் ஆகும். பொலார்டுகளின் வகைகள்: நீக்கக்கூடியது, நிரந்தரமானது, உள்ளிழுக்கக்கூடியது, தானியங்கி, நெகிழ்வான பிளாஸ்டிக், அலங்கார பொலார்ட்ஸ் ஆகியவைகளாகும். பொலார்டுகள் தனிப்பட்ட இடங்கள் மற்றும் மக்களின் பாதுகாப்பிற்காகவும், மேலும் இவை வாகன நிறுத்துமிடங்கள் மற்றும் நடைபாதைகள் அல்லது கட்டிடங்களுக்கு இடையில் தடுப்புகளாக பயன்படுத்தப்படுகின்றன. பாதைகளை சுருக்கி போக்குவரத்தின் வேகத்தை குறைக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. சாலை பற்றிய விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.